வணக்கம் நண்பர்களே. சீமான் அவர்கள் பேசிய பெரியார் குறித்து பேசிய கருத்துக்கள் சமூகத்தில் ஒரு பதற்றத்தை உருவாக்கும் என்று மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு கருத்து தெரிவிக்கிறது. விரைவாக நடவடிக்கை எடுங்கள் என்று நீதிமன்றம் கூறுகிறது. இதை குறித்து நம்முடைய கருத்துக்கள். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி கூறிய கருத்துக்கள் என்ன? அவர் பெண்ணியம் பேசி பெண்கள் விடுதலைக்காக, மன்னிக்கவும், பெண்கள் விடுதலைக்காக பாடுபட்டவர், நாங்கள் மறுக்கவில்லை. ஜாதிய ஒழிப்பிற்கு தனது ஆதரவு குரலை கொடுத்தார், அதற்கான முன்னெடுப்புகள் எடுத்தார், போராடினார். போராட்டத்தில் அவரும் ஒருவர், போராடியதில் அவரும் ஒருவர், நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அவர் மட்டும்தான் போராடினார் என்று கூறுவதில் தான் எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது என்று தெளிவாக கூறினார். ஆனால் இந்த மதுரை உயர்நீதிமன்ற அமர்வுக்கு இந்த புரிதலில், இந்த வாக்கியங்களை புரிந்து கொள்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்று தான் எனக்கு தெரியவில்லை. காரணம், இந்த வாக்கியங்கள் மக்கள் மற்றும் பதற்றத்தை உருவாக்கும் என்று ஒரு நீதிபதிகள் அடங்கிய ஒரு நீதிமன்றம், ஒரு மேல்முறையீடு நீதிமன்றம் கூறுமையானால், அப்போ பதற்றத்தை உருவாக்குவது என்பதற்கு என்ன இவர்கள் ஒரு விளக்கம் வைத்திருக்கிறார்கள் அல்லது என்ன விளக்கங்களை இவர்கள்? நான் நீதிபதிகளுடைய பேச்சில் உள்நோக்கம் கற்பிக்கவில்லை, ஆனால் எனக்கு அது புரியவில்லை என்பதால் அந்த நீதிபதிகளிடம் பொதுவெளியிலே கேட்கிறேன். பொதுவெளி மூலமாக, இது ஒரு ஊடகங்கள் மூலம், இது போன்ற ஒரு சமூக ஊடகங்கள் மூலமாக கேட்கிறேன். நீங்கள் பொது அமைதிக்கு பொது மக்கள் மத்தியில் பதற்றம் ஏற்படும், சமூகத்தில் பதற்றம், சமூக பதற்றம் ஏற்படும் என்று கூறும் அளவுக்கு இந்த வாக்கிய என்ன வாக்கியங்கள் இது இருக்கிறது? அவர் ஒப்புக்கொள்கிறார், நீங்கள் மட்டும்தான், that's only man அப்படின்னு சொல்வதை மட்டுமே நான் வரவேற்கவில்லை, எதிர்க்கிறேன் என்று கூறுகிறார். இன்னொன்று, நீங்கள் வஉசி ஐயா தங்களுடைய சொத்தை பூராம் இழந்தார், 3 தலைமுறையாக சம்பாதித்த பணம், அதை ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக அன்றைய ஆங்கில அரசை எதிர்த்ததற்காக அவருடைய மனபலம், அந்த சைக்காலஜிக்கலி ஒரு ஃபேர், அந்த ஒரு மன ரீதியான பயத்தை உண்டாக்கவும், அவரை பண ரீதியாக பொருளாதார ரீதியாக குலைக்கவும் அந்த அரசாங்கம் முடிவெடுத்து எல்லாவற்றையும் அவரை கஷ்டத்தில் தெளித்து ஒரு மண்ணெண்ணை விற்று தான் பிழைச்சார். எவ்வளோ பெரிய மனிதர் பாருங்கள், ஒரு வழக்கறிஞர், 3 தலைமுறை வழக்கறிஞர், மண்ணெண்ணை விற்று தான் பிழைச்சார். கடைசியில் அவருக்கு அந்த இதய உரிமத்தை ரத்து பண்ணிட்டாங்க. வழக்கறிஞர் உரிமத்தை ரத்து பண்ணதுனால திரும்ப அவருக்கு அந்த உரிமம் கொடுத்தது ஒரு பிரிட்டிஷ்காரங்கள். அவ்வளோ இரக்கமாக கொடுத்தார்கள். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவர் பெரியாரா, அல்லது ஒரு ஜமீன் பரம்பரையிலிருந்து வந்தவர், எல்லா சுகங்களையும் அனுபவித்துவிட்டு இதையும் விளக்காமல் அப்படியே விட்டு சுகமாக வாழ்ந்தவர் பெரியாரா என்று கேட்டார். இது எப்படி சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும்? எனக்கு அது புரியவில்லை. ஒருவேளை இந்தந்த காரணங்களினால் எந்தெந்த அடிப்படையில் இது பதற்றத்தை ஏற்படுத்தும் என்று விளக்கமாக அந்த நீதிபதிகள் கூறியிருந்தால் நான் விளங்கியிருப்பேன். எனக்கு அவர்கள் சொல்வதில் தவறு இருக்கிறது, சரி இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் சொன்னதில் எனக்கு சரியான விளக்கம் கிடைக்கவில்லை. குழப்பம்தான் மிஞ்சுகிறது. சாமானியனாகத்தான், வேறு என்ற இதுவும் இல்லை. ஆக உயர்நீதிமன்றம் விரைவாக நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறது என்றால் காவல்துறை சும்மா இருக்குமா? இந்த காவல்துறைக்கு முதலில் கட்டுப்பாடுகள் விதிப்பதும் அதனுடைய கட்டுக்கடங்காத தன்மையை அடக்குவதும் நீதிமன்றங்கள் தான். நீதிமன்றங்கள் மேல் மிகப்பெரிய நம்பிக்கைகள் எங்களுக்கும் உண்டு, நானும் நம்புகிறேன். ஆனால் நீதி, அது சட்டத்தின் மீதான நீதி அத்தனை எளிதாக சாமானியருக்கு கிடைப்பதில்லை என்ற ஒரு சாதாரண வருத்தம் இருக்கிறது. நான் கூறவில்லை. கீழமை நீதிமன்றங்களின், கீழமை நீதிமன்றம் என்றால் ட்ரையல் கோர்ட் செயல்பாடுகள் எங்களுக்கு திருப்தி இல்லை என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னதெல்லாம் எல்லாரும் கேட்டிருப்பாங்க. ஸோ நீதிபதிகள் என்ன அடிப்படையில் இதை கூறுகிறார்கள் என்று தெரியவில்லை. இது எப்படி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் என்று எனக்கு தெரியவில்லை. தெரிந்தால் அவர்கள் மீண்டும் சொன்னால் நல்லது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.